Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம அடுப்பு பக்கமே போகாமல் சட்டுன்னு ஒரு சட்னி செய்ய போகிறோம். நல்லா இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. பாருங்கள், இதுக்கு நம்ம தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். நான் வந்து பெரிய வெங்காயம் வந்து மூணு பெரிய வெங்காயம் நல்லா ஒரு பெரிய சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உள்ளே இருக்கிற விதை எல்லாமே ஃபுல்லாக எடுத்துட்டேன் பாருங்கள். உங்களுக்கு வந்து அதிகமாக நல்லா காரமாக இருக்கணும்னா நீங்கள் விதையோடு கூட போட்டுக்கலாம். இது வந்து ஒரு சின்ன துண்டு புளி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பத்து பல் பூண்டு. வாங்க இப்போ நம்ம இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் இந்த பச்சை மிளகாவெல்லாம் நம்ம இதில் போட்டுக்கலாம். இதிலே வந்து பூண்டு, கருவேப்பிலை, இந்த புளி இதை போட்டு நம்ம அப்படியே ஒன்றும் பாதியமாக தான் அரைக்கணும். நைஸாக அரைக்கக்கூடாது. பல்ஸ் மோடில் தான் நம்ம அரைக்கணும் இதை. வாங்க இதை இதை எப்படி அரைச்சிட்டு வரலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த பச்சை மிளகா, பூண்டு, புளியெல்லாம் எப்படி அரைச்சிட்டு வந்துடும். இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒன்றும் பாதியமாக தான் இருக்கணும். நைஸாக ஆயிடுச்சுன்னா இதோடைய டேஸ்ட்டே போயிடும். இது இந்த அளவுக்கு அரைச்சிட்டு இதிலே வந்து நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போது இந்த வெங்காயம் இது கூட இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். சட்டுன்னு நம்ம இந்த சட்னி செஞ்சிடலாம். இதுக்கு திட்டமாக நம்ம சால்ட்டு போட்டுட்டு இதுவும் நம்ம ஒன்றும் பாதியமாக தான் அரைக்கணும். நைஸாக அரைக்கக்கூடாது. நைஸாக அரைச்சிட்டோம்னா கசப்பு தன்மை வந்துடும் இந்த சட்னிக்கு. இப்போ இதை ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இது போல் நம்ம நல்லா ஒரு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டோம். அவ்வளோதான். இதை வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது போல் தான் இருக்கணும் வெங்காயம் ஒன்றும் பாதியமாக. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ வந்து இது போல் நம்ம பாருங்கள், இது போல் நம்ம நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டோம். இது போல் தான் நல்லா வெங்காயம்லாம் தெரியணும். இப்போ நான் வந்து ஒரே ஒரு தக்காளி பொடியாக, ரொம்ப பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நான் இதில் சேர்த்துட்றேன். இப்போ இதுவும் பச்சை தக்காளி தான். இதை வந்து இப்போ நல்லா நம்ம கலக்கி விட்டுடலாம். இப்போ வந்து இந்த தக்காளி நம்ம நல்லா இதில் கலக்கிட்டோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் வந்து நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். பச்சை எண்ணெய் தான் இது.
உங்களுக்கு வந்து நல்லெண்ணெய் வாசனை பிடிக்கலைன்னா நீங்கள் நீங்கள் எந்த சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை ஊற்றிக்கோங்க. எதுவுமே இது நம்ம அடுப்பு பக்கமே போகவே இல்லை, அப்படியே தான் நம்ம செஞ்சுருக்கோம். இது வந்து நல்லா இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா அல்டிமேட் சுவையில் இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.